அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, போலி ஆவணப்பதிவு சம்பந்தமாக புகார் அளித்தவுடன் அதை சமரசம் செய்வதற்காக சென்னை விரைந்து வந்த சார்பதிவாளர். இரண்டாவதாக, போலி ஆவணம் என்று தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் அம்பலமானது எப்படி? இந்த இரண்டு விடயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம இப்ப இந்த போலி ஆவணம் சம்பந்தமாக புகார் மனுக்கள் எப்படி அனுப்பணும், எப்படி அவங்க விசாரணை செய்யணும், அடுத்தடுத்து காணொலிகள் பதிவு செய்யறோம். இந்த காணொலியை பார்த்துட்டு நண்பர் ஒரு அண்ணன் வந்து நமக்கு தொடர்பு கொண்டு, சார் உண்மையிலேயே நான் இப்படித்தான் போராடினேன், வெற்றி கிடைச்சிருச்சு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நான் வந்து கடந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. முடியாது என்று எதுவுமே கிடையாது, முயன்றால் முடியாது ஒன்றுமே இல்லை. சார் நான் இதை செஞ்சே முடியல, எனக்கு அது கிடைக்கல, செய்யல, இதெல்லாம் நான் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த முடியாது என்பது மூடர்களின் வார்த்தை. முயற்சி செஞ்சுட்டே இருங்க, பல வழிகளில் வந்து உங்களுக்கு எப்படி வேணாலும் நீங்க வெற்றி பெற்றுருவீங்க. அதுக்கு எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இவர் எப்படி இந்த வழக்குல போலி ஆவணம் பதிவு செய்யப்பட்ட வழக்குல வெற்றி பெற்றாரு என்பதை தான் நம்ம இன்னைக்கு பதிவு செய்ய போறோம். தென்காசி தாலுகா, தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா மத்தளம்பாறை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல மாரிமுத்து நாடார் என்பவருக்கு மூன்று வாரிசுதாரர்கள் இருக்கிறாங்க. ஒன்னு துரைராஜ், ரெண்டாவது மாரி, மூணாவது முருகேசன். இப்ப மாரி அவர்களுடைய பையன் தான் இந்த சுரேஷ் அப்படிங்கிறவங்க. அப்ப இரண்டாம் தலைமுறை இவர். அப்ப முருகேசன் அவர் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இறந்துருந்தாரு. இந்த சுரேஷ் அவங்க தாயார் மாரி அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இறந்துருந்தாங்க. துரைராஜ் அப்படிங்கிறவரு தனது அப்பாவுடைய இறப்பு சான்றிதழ், அவருடைய வாரிசு சான்றிதழ் இல்லாம வாரிசுகளை மறைத்து பூர்வீக சொத்தை ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு பத்திரப்பதிவு பண்றார் முறைகேடாக. இது எப்படி எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, பதிவுத்துறை தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு. ஆவணப்பதிவின் போது பத்து தினங்களுக்கு முன்பாக எடுக்கப்பட்ட வில்லங்க சான்றிதழை கோர்வை செய்யணும். பூர்வீக சொத்தாக இருந்தால் இறப்பு சான்றிதழ் மற்றும் வாரிசு சான்றிதழ் கட்டாயமாக கோர்வை செய்யப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு. இந்த சுற்றறிக்கைக்கு அகைன்ஸ்டா வந்து இந்த பத்திரப்பதிவு நடந்திருக்கு. இது சம்பந்தமாக அந்த வாரிசு மாரி அவர்களுடைய பையனான சுரேஷ் அவர்கள் அந்த மாரிமுத்து நாடாருடைய பேரன் என்ன பண்றாரு அப்படின்னா, இது மாதிரி என்னுடைய தாத்தாவுடைய சொத்து வந்து எங்க அம்மாவுக்கு சேரணும், இது எங்களுக்கு கிடைக்காம போலி ஆவணப்பதிவாக நடைபெறுது அப்படின்னு சொல்றாங்க. உடனே இது சொல்லி அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டுல வந்து ஒரு புகார் மனுவை மாவட்ட பதிவாளர் தாக்கல் பண்றாங்க. மாவட்ட பதிவாளர் எப்போதும் போல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூப்பிட்டு விசாரிச்சுட்டு நீங்க வாரிசு என்பதற்கான எந்த விதமான சான்றிதழ்களும் இல்ல, வாரிசு சான்றிதழ் இல்ல, இறப்பு சான்றிதழ் இல்ல, நீங்க நீதிமன்றத்தை நாடி தீர்வு கொண்டுக்கோங்க அப்படிங்கிறாங்க. இதைத்தான் ஏற்கனவே நம்ம ஒரு வழக்கு பார்த்துட்டு இருக்கோம், அந்த வழக்குலையும் சொல்றாங்க. இதை நீங்க என்ன பண்ணணும், பதிவு செய்யக்கூடிய சார் பதிவாளர் எடுக்கணும் முடிவு. வாரிசு சான்றிதழ் இறப்பு சான்றிதழ் எப்படிப்பா பதிவு பதிவுக்கு வந்திருக்குன்னு சொல்லி நீங்க பதிவை மறுத்திருக்கணும்.
நீங்க பதிவு செய்வதற்கு இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. நியாயம் கேட்டு உங்ககிட்ட வர்றவங்ககிட்ட மட்டும் வாரிசை கூட அதை கூட இதை கூட எல்லாம் கூட அப்படின்னு கேட்பீங்க. எந்த விதத்தை நியாயம்? அப்ப தனக்கு கீழ் பணிபுரியக்கூடிய அலுவலர்களை கண்காணிக்கக்கூடிய மாவட்ட பதிவாளர் கடமை தவறிட்டார்னா இதுல நம்ம சொல்லணும். உடனே வாரிசு சர்டிபிகேட் கொடுன்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்றாரு, தேடுதல் மனுக்காக தனது தாத்தாவுடைய இறப்பு சான்றிதழுக்காக தேடுதல் மனு போடுறாரு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நேரடி வாரிசு கிடையாது, நீங்க இரண்டாம் தரப்பு வாரிசு, அதனால உங்களுக்கு தர முடியாதுன்னு சொன்ன இவரு செங்கோட்டை நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுத்து வாரிசு சான்றிதழ் வாங்கிடுறாரு. இது வாங்குவதற்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் ஆயிருது. ஆனதுக்கு இடையிலேயே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஆவணப்பதிவு நடக்குதா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வேற கை மாறுது. இவர் அதுக்கப்புறம் ஒரு புகார் மனுவை கொடுக்கிறாரு. இந்த எழுபத்தி ஏழு ஏ இதுல மாதிரி நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கொடுக்குறாரு. கொடுத்துட்டு எந்த விதமான ஒரு பதில் இல்லாதனால இவர் இந்த இடத்துல புத்திசாலித்தனமாக தகவல் அறிவு உரிமை சட்டத்தை பயன்படுத்துறாரு. தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு எட்டு கேள்விகள் கேட்கிறாரு. நான் அதோட தொகுப்பை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அவர் என்னன்னா, அந்த சுற்றறிக்கையில சொல்லிட்டு இந்த சுற்றறிக்கை இந்த ஆவணப்பதிவோட பின்பற்றப்பட்டிருக்கா, மாவட்ட பதிவாளர் சொல்றாருல இறப்பு சான்றிதழ் வைக்கணும், வாரிசு சான்றிதழ் வைக்கணும், பத்து நாட்களுக்கு முன்பாக எடுக்கப்பட்ட வில்லங்க சான்றிதழ் வைக்கணும்னு சொல்லப்பட்ட சுற்றறிக்கைகள் ஆவணப்பதிவுல பின்பற்றப்பட்டிருக்கான்னு சொல்லி ஒரு எட்டு கேள்வியை வந்து தொகுத்து கேட்கிறார். இதற்கு எப்பயும் போல பதிலளிக்க பதிலளிக்கல. எப்ப கேட்கிறார் அப்புறம் எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த ஆர்டிஐ மனுவை தாக்கல் பண்றாரு. நான் எப்பயும் சொல்லுவேன், அங்க இது இங்க இது அப்படி இப்படி ஊழல் எவனாலே அதெல்லாம் மாற்ற முடியாது. அதுக்கெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் நீங்க தகவல் சட்டத்தை பயன்படுத்தினா சிறப்பாக நீங்க வந்து பல வழக்குகள் ஜெயிக்கலாம். நம்ம அப்படித்தான் ஜெயிச்சிருக்கோம். தகவல் அறிவு உரிமை சட்டம் என்பது எல்லா சட்டங்களை விட மேலோங்கிய சட்டம், சிறப்பான சட்டம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை சும்மா வீணாக போட்டு அதை போட்டு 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 அந்த சட்டத்தை வீணடிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு செயலாவே நம்ம பதிவு செய்யறோம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தகவலை பெற்று அதுல ஜெயிக்கிறதுக்கான வழிமுறையை பின்பற்று. இவர் அப்படித்தான் ஜெயிச்சிருக்கிறார். என்ன பண்றாரு அப்படின்னா எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆறு ஒண்ணுல இவர் மனு போடுறாரு. அதுக்கு தகவல் தராதனால எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மேல்முறையீடு போறாரு. மேல்முறையீட்டுக்கு தகவல் தரல. அவரு இரண்டாம் மேல்முறையீடாக ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஆணையத்தை நாடுறாரு. ஆணையத்துக்கு போனோடனே வழக்காக பதிவு செஞ்ச உடனே அந்த வழக்குக்கு தகவல் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆணையத்திலிருந்து எப்பயும் ஒரு தகவல் போகும்ல, அது மாதிரி போன உடனே அவங்க என்ன பண்றாங்க, பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு குறைபாடுடன் கூடிய ஒரு தகவலை கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு அவர் சுரேஷ் என்ன பண்றாரு, மீண்டும் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் அனுப்புறாரு. எனக்கு நேரடி விசாரணைக்கு உட்படுத்துங்க, இதுல எனக்கான முழுமையான திருப்தி இல்லை, முழுமையற்ற தகவலாக இருக்கு, நான் கோரப்பட்ட தகவல்கள் வேற, இவங்க கொடுத்திருக்க தகவல் வேற அப்படிங்கிறாரு. இந்த வழக்கானது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று முகமது சகில் அக்தர் தலைமை அவர்களுடைய முன்னிலையில விசாரணைக்கு வருது. இந்த விசாரணையில ஒரே ஒரு ஆர்குமெண்ட் தான் வைக்கப்பட்டிருக்கு.
மாவட்ட பதிவாளர்கள் அவர்கள் நீங்க தகவலை கொடுத்திருக்கீங்க. இந்த தகவல் என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, பதிவுத்துறை தலைவர் அவர்களின் வழிகாட்டுதல்களையும் சுற்றறிகளையும் பின்பற்றி இந்த இந்த ஆவணம் வந்து பதிவு செய்யப்படலைன்னு சொல்றீங்க. அப்ப அது குற்றமா இல்லையா அப்படின்னா குற்றம். அப்ப குற்றம்னா நடவடிக்கை எடுங்க. குற்றம் அப்படின்னா நீங்க பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் படி விசாரணை பண்ணி பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணு படி நடவடிக்கை எடுங்க. போலி ஆவணம் தானே, நீங்க ரத்து பண்ணத்தான் முடியாது. எழுபத்தி ஏழு ஏ எழுபத்தி ஏழு பி படி ரத்து பண்ண முடியாது. ஆனால் நடவடிக்கை எடுக்கலாம்ல, நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி ஒரு அருமையான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. அந்த தீர்ப்பை பின்பற்றி இப்பொழுது அது விசாரணை நடைபெறுது. என்ன கொடுத்திருக்காங்க அதுக்கு அடுத்து பதில் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒருத்தர் பதிவு பண்றாரு பாத்தீங்களா, ஒரு பத்திரப்பதிவு சார்பதிவாளர். அவர் பேர் வந்து ஐ மணி. அருமையான பேர் மணி. நல்ல மணி சம்பாரிச்சிருப்பார் அவருக்கு. கொரோனா காலகட்டத்திலே பல போலி பத்திரங்கள் பதிவு செஞ்சதுனால அவரை வந்து தற்காலிகமாக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டு பணியிடை நீக்கத்திலே அவர் இருக்கிறாரு. இன்னும் ரிவோக் பண்ணல. அப்ப அந்த சார்பதிவாளர் அலுவலகத்துல திரு மாரியப்பன் என்பவர் ஒரு உதவியாளராக இருக்காரு. அவர் இப்ப தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் தாலுகா கரிவலம்வந்தநல்லூர் சார்பதிவாளத்துல பணிபுரிகிறார். அந்த மாரியப்பன் அவர் இவர் தான் என்னை விட்டுருங்க, நான் உதவியாளரா இருந்தேன், எனக்கு தெரியாது, ஏதோ கையெழுத்து கேட்டாங்க, உங்க சொத்தை எழுதி கேட்டா போட்டுருவீங்களா சொல்றேன், ஏதோ கையெழுத்து கேட்டாங்க போட்டேன், ஆனா இது போலி பத்திரம்னு எனக்கு தெரியாது, நான் உள்ள எதுவுமே பார்க்கல, என்ன பார்க்குற அளவுக்கு விடல, நான் ஒரு உதவியாளரா இருந்தேன், இப்ப கரிவலத்துல நான் இருக்கிறேன், தயவு செய்து இந்த பத்திரம் நீங்க வந்து இதை வாபஸ் வாங்கிருங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் நான் பண்றேன்னு சொல்லி சென்னைக்கு வந்து சமரசம் பேச வந்த மகாராஜா இவர் தான். பேரை பாருங்க, மாரியப்பன். அவர் ஐ மணி. அப்ப அவர் தான் இங்க வந்திருக்காரு. அவர் மீது விளக்கம் கேட்டு ஒரு மாவட்ட பதிவாளர் வந்து ஒரு அறிக்கை கேட்டிருக்காரு அவர்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் இனியொரு பத்திரம், அதுல ரெண்டு பத்திரம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல, ஐநூத்தி நாற்பத்தி ஒன்னு பார் ரெண்டாயிரத்தி பதினேழு. அந்த பதிவு செஞ்ச சுரேஷ் கண்ணன் என்ற சார் பதிவாளர் தற்போது கோயில்பட்டியில சார் பதிவாளர் இருக்காரு. இவற்றிலிருந்து தன்னிலை விளக்கம் கேட்க சொல்லி நம்ம தென்காசி மாவட்ட பதிவாளர் அவர்கள் திருநெல்வேலி மாவட்ட பதிவாளருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதம், இவர் பெறப்பட்ட அந்த வழக்கின் தீர்ப்பு நகல்கள் அனைத்துமே வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க பார்த்து தாராளமாக தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நபர்கள் நேற்றுக்கு நம்ம வீடியோ போட்டோன்னே சொன்னாங்க, சார் இப்படி விசாரணை செய்ய முடியாது, இப்பெல்லாம் இல்ல, மாவட்ட பதிவாளர்கள் வந்து விசாரிக்கிறதே இல்ல. இவருக்கு இந்த தகவல் எல்லாமே இப்ப சமீபத்தியமாக இந்த மாசம் தான் வந்திருக்கு, மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. அந்த தகவல் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உண்மையிலேயே வாரிசு சர்டிஃபிகேட்டும் இறப்பு சான்று இல்லாம தான் நாங்கள் பதிவு செஞ்சிருக்கோம், அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக தன்னிலை விளக்கம் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்கது தான். இதுபோல் அனைவரும் செயல்படுவோம். ஒரு பதிவுத்துறையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். இந்த ஆவணங்கள் இல்லாம முறைகேடாக பதிவு செய்யக்கூடிய ஆவணங்கள் ஒவ்வொரு சார் பதிவாளருக்கும் ஒரு அச்சத்தை கொடுக்கணும். எல்லாரும் பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு அறுபத்தி எட்டு உட்பிரிவு ரெண்டின் படி புகார் அளித்து பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணு படி குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்காக நம்ம கடுமையான ஒரு மனுக்களை எழுதுவோம். சார் பதிவாளர் அலுவலகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரதுக்கு நம்ம முயற்சி செய்வோம். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.